வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் நாட்டில் பல்வேறு மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேப்பிலையை வெறும் ஆன்மீகத்துக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. சித்த மருத்துவ பிரிவில் வேப்பிலையை மருந்தாகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேப்பிலை பல்வேறு வியாதிகளை தீர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், குடல்கள் இருக்கக்கூடிய புழுக்களை வந்து அழிக்கிறதுக்கெல்லாம் வேப்பிலை வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ வேப்பிலை இருக்கக்கூடிய என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன மாதிரியான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது. ஸோ இதை ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தாமல் மருத்துவ நன்மைகளுக்கு பயன்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய பல்வேறு விதமான நன்மைகள்லாம் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம தொடர்ந்து வேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை பச்சடி செய்தும் ரசமாக வைத்தும் உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகள் நமக்கு வந்து நீங்கும். குடல்களில் வந்து பூச்சி புழுக்களையும் இது வந்து போக்கிடும். மற்றும் வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அல்சர், அதாவது குடல் புண்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ அதாவது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாகவே வந்து சரியாயிடும். இதுக்கு நீங்கள் கொழுந்து வேப்பிலைகளை காலையில் வெறும் வயிற்றில் இரண்டே இரண்டு வேப்பிலைகளை மென்று சாப்பிடும் போதுமே இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை பச்சடி மாதிரி செஞ்சு ரசமாக வைத்தும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, வயிற்று பொறுமலோ எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. குடல்களில் பூச்சி புழுக்கள் இருக்காது. அல்சர் போன்ற குடல் புண்களும் இல்லாமல் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக சரி செய்யப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் வேப்பம் இலை ஹெல்ப் பண்ணும். அம்மை நோயினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வேப்பம் இலை வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ கோடை காலங்களில் அதிக உடல் உஷ்ணத்தினாலும், அதாவது உடம்பு அதிகமாக ஹீட் ஆகிறதுனாலையும், சில கிருமிகளினுடைய தொற்றுகளாலும் சிலருக்கு வந்து தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற அம்மை நோய்கள் வந்து ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட காலங்களில் வேப்பிலைகளை நல்லா அரைத்து உடல் முழுவதும் நம்ம வந்து பூசி சிறிது நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். பின்பு குளிர்ந்த நீரில் மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை ஊற வைத்து அந்த நீரை ஊற்றி குளிக்கும் போது அம்மை நோய் நமக்கு வந்து குணமாகும். இதை வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார காலத்திற்கு மேலாக நீங்கள் வந்து செய்யணும். ஸோ அப்படி தான் வந்து செய்வாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா வெறும் அந்த வெறும் வேப்பிலைகளை வச்சு மந்திரிக்கிறதால அம்மை நோய் வந்து குணமாகாது. அந்த வேப்பிலைகளை அரைத்து பூசும்போது நீர் கொப்புளங்கள் வந்து உடைந்து அந்த கிருமிகளினுடைய தாக்கம் வந்து குறையும், உடல் வெப்பம் வந்து நமக்கு குறையும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து அந்த அம்மை நோயினுடைய தாக்கத்தை க்யூர் பண்ண முடியும். அந்த அம்மையினுடைய தாக்கத்தை க்யூர் பண்ணுறதுக்காக தான் நம்ம வேப்பிலை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோல் வியாதிகள் உங்களுக்கு தீர்வதற்கு வேப்பிலைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நமது தோலில் வந்து வேர்க்குரு, அரிப்பு, படை, சொறி, சிரங்கு, தேமல் போன்ற பல வகையான நோய்கள் வந்து ஏற்படுது. இவை எல்லாமே தோல் நோய்கள், ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ வேப்பிலைகள் மற்றும் அதனுடைய பூக்களை நன்றாக அரைத்து வாரத்திற்கு ஒரு முறை உடலெங்கும் நம்ம பூசினதுக்கப்புறம் அது காய்ந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இதமான நீரில் குளித்து வரும்போது, கொஞ்ச நேரம் கழித்து இதமான நீரில் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எந்த தோல் சம்பந்தமான வியாதிகளாக இருந்தாலும் எவ்ரி ஸ்கின் டிசீஸ் வந்து அது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு வந்து சால்வ் ஆகிடும்.
can be solved. So குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தோல் வியாதிகள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது, மீண்டும் ஏற்படாது. தோல் வியாதிகளை வந்து நீங்கள் குணப்படுத்திக் கொள்வதற்குமே இந்த மாதிரி வேப்பிலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். புற்றுநோய் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வேப்பிலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ வேப்பிலைகள் இருக்கக்கூடிய காரத்தன்மை புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. சிறிது வேப்பிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்பம் கொழுந்துகளை நீங்கள் நன்றாக அரைத்து மாதுளம் பழச்சாரோட கலந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் உங்களுக்கு அதிகப்படுத்தப்படும். ஸோ அந்த இம்யூன் பவர் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்மளால் வராமல் தடுக்க முடியும். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோய் பாதிப்பிலிருந்து இந்த வேப்பிலை உங்களை பாதுகாக்கும். அதுவும் குறிப்பாக ஏற்படக்கூடிய இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து அவங்களுக்கு சரியாயிடும். ஸோ இந்த புற்றுநோய் செல் பரவல் பரவாது. இருக்கக்கூடிய புற்றுநோய்களையுமே நமக்கு வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸோட வேப்பிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு வேப்பிலைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வேப்பிலைகளை வந்து நம்ம கொழுந்து வேப்பிலையோ அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய வேப்பிலைகளோ நம்ம மென்று தின்னும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள் நம்முடைய பல் ஈறுகளில் படும்போது ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஈறுகளில் காயங்கள் ஏற்பட்டிருக்கும், ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டிருக்கும், ஈறுகளில் ரத்த கசிவும் ஏற்பட்டிருக்கும். இதன் மூலமாக அது பற்களையே வலுவிழக்க செஞ்சு பற்களின் மீது மஞ்சள் கரையான பிளேக்கை வந்து தோன்ற பிளேக் கரைகளை வந்து பார்த்தீங்கன்னா படிய வைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கிருமி தொற்றை வந்து பற்கள் ஏற்படுத்தி ஒட்டுமொத்த வாயுமே கிருமி தொற்றுக்கு வந்து உள்ளாக்கிடும், ரத்த கசிவுகளை ஏற்படுத்தும், சுவாச புத்துணர்ச்சி இல்லாமல் வாய் துர்நாற்றம் வீசக்கூடிய அபாயமெல்லாம் ஏற்படும். அப்போ அந்த பற்களில் வந்து சொத்தை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, வாய் துர்நாற்றத்தை போக்கி இயல்பான சுவாச புத்துணர்ச்சி பெறுவதற்கு, நம்மளுடைய உமிழ் நீரினுடைய தரமெல்லாம் மேம்படுவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர்ந்து அந்த பல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்வு பெறுவதற்கெல்லாம் வேப்பிலைகள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பச்சையாக வேப்பிலைகள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேப்பம் குச்சிகளின் மூலமாக உங்களுடைய பற்களை துலக்கும் போது பற்களும் வலுவடையும், ஈறுகளும் வலுவடையும், அது குடல்களில் இருக்கக்கூடிய பூச்சிகளையுமே அழிக்கும், பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையுமே சரி பண்ணிடும். தொடர்ந்து இந்த நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா வேப்பம் கொழுந்து இலைகளையோ அது மாதிரி வேப்பிலை இலைகளையோ பயன்படுத்துங்க, நலம் பெறலாம். அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.